Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை விருப்பமாக சாப்பிடக்கூடிய ஒரு அருமையான டேஸ்ட்டில் நல்ல ஹெல்த்தியான பன் தோசை தாங்க செய்ய போகிறோம். இது நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம், நைட்டு டின்னருக்கும் கொடுக்கலாங்க. ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கப்பு ரவையை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்துருக்கிறது நூறு கிராம் ரவை இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நல்லா முழுமையாக சேர்த்துக்கோங்க. இப்போ துருவின தேங்காய் மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது போல் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிராக புளிப்பில்லாததாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரை கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இது நல்லா நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை அப்படியே இது போல் நம்ம அமுக்கி விட்டு இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வெயிட்டிங்கில் வச்சுக்கலாம். இது நல்லா ஊறட்டுங்க. இந்த டைமில் இதுக்கு ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு மிக்சியில் நம்ம துருவின தேங்காவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு சின்ன துண்டாக இஞ்சி துண்டுகளை சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இந்த பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணின பிறகு இப்போ நம்ம இது கூட அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து மறுபடியும் நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு அந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அதை வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த சட்னியின் பக்குவம் இந்த அளவுக்கு தான் நம்ம அரைக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். ஃபைனாக அரைக்கக்கூடாதுங்க. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாங்க.
இது நல்லா பொரிந்த பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு இந்த தாளிப்புகளை இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ஒரு சூப்பரான டேஸ்டான சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் இந்த சட்னி செய்யும்போது இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி மூடி வைத்த ரவையை பார்க்கலாம். பாருங்கள், இந்த தண்ணிகள் எல்லாமே நல்லா அப்சர்வ் பண்ணி சூப்பராக நமக்கு ஊறி வந்திருக்குது. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு மிக்சியில் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு அந்த பவுலில் ஒரு அரை கிளாஸ்க்கு தண்ணி சேர்த்து இது போல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணியை நிறைய சேர்க்க வேணாம், ஒரு கால் கிளாஸ் போதுங்க. ஏன்னா நம்ம அரைத்த பிறகு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா நம்ம இது போல் ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கணும். பாருங்கள், நமக்கு நல்லா கிரைண்ட் ஆகி வந்திருக்குது. நீங்கள் ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும், அதுக்கு தான். இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே போல் இந்த மிக்சி ஜாரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதை கலக்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கால் டேபிள் ஸ்பூனுக்கு ஈனோ சேர்த்துக்கலாம். ஈனோ செரிமானத்தன்மை அதிகமாக இருக்கும், அதனால் உடம்புக்கு கெடுதல் இல்லை. சப்போஸ் உங்ககிட்ட ஈனோ இல்லைன்னா கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்துட்டு இது நல்லா நம்ம கரண்டிகளால் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதனுடைய பக்குவம் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் இருக்கணுங்க. பாருங்கள், தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் போதும். இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு ஸ்பெஷலான தாளிப்பு இருக்குங்க. அதுக்கு எண்ணெய் சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, இது பொரிந்த பிறகு கால் டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிய விட்டுடலாங்க. இது நல்லா பொரிந்த பிறகு இது கூடவே ஒரு பத்து முந்திரிகளை நல்லா ஒன்று பாதியாக உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். ரியலி ஃப்ரெண்ட்ஸ், இது போல் நம்ம இந்த முந்திரி பருப்புகள்லாம் சேர்த்து செய்யும்போது நம்ம சாப்பிடும்போது இடையில கடிப்படும் பார்த்தீங்களா, அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் காரத்துக்காக சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்த்துட்டா காரம் அதிகமாகிடும். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கோல்டன் கலர்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, ஓரளவு வதங்கினா போதுங்க. இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே நம்ம இந்த ரவை கலவையில் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
உங்ககிட்ட சப்போஸ் கேரட்டு இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் கொஞ்சமாக துருவி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட காலி ஆயிடுச்சு, அதனால தான் நான் சேர்க்கலை. ஆனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இதில் உப்புகள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம இன்றைக்கி இது போல் தாளிப்பு கரண்டி தான் எடுத்துருக்குறோம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சூடாகட்டும். இப்போ இது நல்லா இது போல் கலக்கி கொடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற பொருள் எல்லாம் ஈவனாக கிடைக்கும். இதுலேருந்து ஒரு கரண்டி மாவு எடுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது போல் சேர்த்துட்டு நம்ம உடனே ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணலாங்க. பாருங்க, நல்லா உப்பி வந்திருக்குல்ல. இதை அப்படியே நம்ம மறுபடியும் ஒரு பெரட்டை பெரட்டி போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய், அப்படி இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு விட்டுடலாங்க. இந்த மூடியை எடுக்கும்போது பார்த்து எடுங்க, நல்லா சூடாக இருக்கும். இப்போ பாருங்க, நமக்கு ரெண்டு பக்கமுமே ஈவனாக சூப்பரான ஒரு கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதே மெத்தடில் எல்லா மாவுகளையுமே ஊற்றி எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான நல்ல ஸ்பாஞ்ச் போல் பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு கையால் பிக்கும் போது எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாங்க. ம் ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதில் நம்ம முந்திரி பருப்புகள், தேங்காய்லாம் சேர்த்துருக்குறோம் இல்லையா? ரியலி அந்த டேஸ்ட்டு அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. இந்த தேங்காய் சட்னி கூட சாப்பிட்றதுக்கு இன்னும் சுவையாக இருக்குது. கொஞ்சமாக நீங்கள் செய்யும்போது கேரட் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், ஈவினிங் டிஃபனுக்கு கூட செய்யலாங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.